ஒவ்வொரு மாதமும் எக்ஸ்பெஷலி என்னுடைய நட்சத்திரத்திற்கு என்னவெல்லாம் நிகழப்போகிறது, தேர் வேணா தேற மாட்டேனா, பட்டன் வைப்பேனா வைக்க மாட்டேனா, நடக்குமா நடக்காதா, ராசியெல்லாம் பார்த்துட்டே இருக்கும். ஆனால் நான் இந்த ராசி தான், ஆனால் எனக்கு வேற மாதிரி நடக்குது, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேற மாதிரி நடக்குது, எனக்கு மட்டும்தான் இது நடக்குமா இல்லை எல்லாருக்குமே நடக்குமா, அப்போ ஸ்பெஷலாக எனக்கு மட்டும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம நட்சத்திரத்தின் வழியாகத்தான் வந்து தீர்மானம் செய்ய முடியும். ஏன்னா இல்லையா, அந்த மாதிரி நட்சத்திரத்தின் வழியாக இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்ற ராசி பலனை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் குருவினாக சிறந்த ஆளுமை பொருந்திய புனர்பூச நட்சத்திரம். எப்படி இருக்க போகுது இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைவா வேற லெவல் தலைவா நீ அப்படின்ற மாதிரி சூப்பரா இருக்க போகுது. எண்ணங்கள் மேலோங்க போகிறது, சிந்தனைகள் எல்லாம் வலுப்பெற போகிறது, சிகரம் தொடுவதற்கான அத்துணை வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான காலகட்டம் அப்படின்றது இனிதே உதயமாகிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இயல்பாவே நட்சத்திரநாதன் உங்களுக்குள் வருதல் அப்படின்றதே பெரிய விஷயம். ஸோ நட்சத்திரநாதன் வந்து இந்த தடவை உங்க வீட்டுக்குள்ள வந்து உட்கார போறாரு. அதுவே ஒரு சிறப்பான யோகம் தான். இயல்பா நாட்டர் ஹாரோஸ்கோப்லேயே வந்து இருந்தால் இன்னுமே வலு, அது வந்து சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களோட வீட்டுக்கு தான் இந்த தடவை வந்து குரு வந்து அமர்ந்து பெயர்ச்சியாக போகிறார் அப்படின்ற போது ஒரு இது வரைக்கும் இல்லாத ஒரு நம்பிக்கை, ஒரு புத்துணர்வு. நிறைய பேருக்கு உங்க இன்லாஸோடலாம் ஒரு கனெக்டிவிட்டி, இன்லாஸ் வீட்டுக்கு போறது, அவங்க கொடுக்குற சொத்தெல்லாம் வாங்குறது, இல்லை சொத்து வாங்குறதுக்காண்டியே போறது, ஐ அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஜாலியாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, இத்தனை நாள் உங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது, உங்க மதர் இன்லாவோட, உங்க ஃபாதர் இன்லாவோட, உங்க அம்மாவோட, உங்க அப்பாவோட ஒரு இணக்கமான சூழல் இருக்கிறது, இது எல்லாமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே உதயமாக போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அது கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசமாக இருந்தாலும் சரி, அது மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசமாக இருந்தாலும் சரி, குருவின் அருளால் மிகச்சிறந்த யோகம் அப்படின்றது கண்டிப்பாக காத்திருக்கிறது. அதுவும் மே 15ஆம் தேதிக்கு அப்புறம்லாம் வேற லெவல்ல இருக்க போகுது. யாருக்கு? புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ராகு கேதுவோட டிரான்சிட்டும் சரி, சனியோடைய 10ஆம் இடத்து அமர்வும் சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனிலிருந்து விடுபட்டு பாக்கிய சனிக்குள்ள என்ட்ரி ஆயிட்டு இருக்கக்கூடிய கடக புனர்பூசமா இருந்தாலும் சரி, சூப்பரா இருக்கக்கூடிய டைம் பீரியட். இந்த 10, 9, 10 இடங்கள் இயங்க போகுது. தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தர்ம கர்மாதிபதி யோகம் இயங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. சனியுடைய ஆளுமையை பொறுத்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் பலித்தமாகக்கூடிய காலகட்டம். எங்க அடிச்சா எங்க விழுன்னு பார்த்து பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்க வந்து போட போறீங்க. பேசுகிற பேச்சே அப்படிதான் இருக்க போகுது. யார்கிட்ட பேசினாலுமே வந்து நம்மளுக்கு இங்கே போனால் இது கிடைக்குமா, அங்கே போனால் அது கிடைக்கும், இவங்களை பிடிச்சா நம்மளுக்கு இது கிடைச்சிடும். இது வந்து ஒரு செல்ஃபிஷ் தனம்னு எடுத்துக்க வேண்டாம். நம்ம பாஷையில் சொன்னால் நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி வச்சு கரெக்டாக அந்த இடத்துக்கு போகக்கூடிய சரியான ஆட்களாக இருக்கார்கள்னு எடுத்துக்கலாமா? அப்படி பாசிட்டிவாக எடுத்தா எப்பயுமே சந்தோஷம் தானே. ஸோ யார்கிட்ட பேசினா எங்கே கிடைக்கும்? அப்பா ஐஸ் வச்சா காசு கிடைக்கும், அம்மா ஐஸ் வச்சா தோசை கிடைக்கும், புரியுதா? அந்த மாதிரி யார் ஐஸ் வச்சு யார்கிட்ட எப்படி பேசி எப்படி தன்னுடைய காரியத்தை சாமர்த்தியமாக சாதித்து கொள்ள முடியும் என்கிற சூட்சமத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படின்றது அமைய போகுது. சூப்பரா இருக்க போகுது.
எனக்கு தெரிஞ்சு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறந்த அல்டிமேட்டான மாதமாக இருக்க போகிறது. நிறைய பேருக்கு உங்களுடைய துணை அப்படின்ற விஷயத்தில் ஒரு சூப்பரான சந்தோஷம் மேலோங்க போகிறது. ஒன்றா நீங்கள் உங்கள் வீட்டுக்காரோட இருக்கிற வீட்டுக்கு போக போகிறீங்களா, உங்கள் வீட்டுக்காரர் உங்களோட அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ எப்படியோ இன்லாஸோட ஒரு கனெக்டிவிட்டியின் மூலமாக ஒரு சந்தோஷம் அப்படின்றது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாக இருக்க போகிறது. அதே மாதிரி நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு வேலை அப்படின்ற இடத்துல வச்சிருந்த செக்கெல்லாம் நிவர்த்தியாகி வேலை அப்படின்ற இடத்துல ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்க போகிறாங்க. இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா நீங்கள் ஏதோ பயந்துட்டு இருந்ததெல்லாம் போய் முடிஞ்சு இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு கிளாரிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா எப்பயுமே இந்த டூ அண்ட் டை சுச்சுவேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேட்டண்ட வால் மாதிரியே இருக்கவே முடியாது. இப்படி விழுந்தா கடல், இப்படி விழுந்தா நெருப்பு, இந்த ரெண்டுக்கும் நடுவில் வந்து நின்று இருக்கிறதுன்றது நிஜமாவே ஒரு நரக வேதனை. இந்த மாதிரியான விஷயத்துல எப்பயுமே மிதுனம்னாலே வந்து அதுவா இதுவா அதுவா இதுவா ஒத்தையா ரெட்டையா போட்டுக்கிட்டே இருப்பீங்க. பத்தாது கடகம் சொல்லவே வேண்டாம், அப்படியே கனவுகள்லேயே செஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த ராசிக்குள்ள இந்த நட்சத்திரம் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கு பார்த்தீங்களா, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகான புனர்பூச நட்சத்திரம் இந்த தடவை இதுவா அதுவா ஒத்தையா ரெட்டையா விளையாண்டுட்டு இருந்த அத்துணை விஷயங்களும் இதுதான் அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகுது. ஹெல்த் வைஸ் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகுது, யூரினரி ட்ராக் ப்ராப்ளம் வருது, இந்த பிசிஓடி பிரச்சனை வருது, தண்ணி நிறைய குடிக்காம பாடி ஹீட் ஆகுது, இந்த மாதிரியான சின்ன சின்ன தொல்லைகள் மூலமாக உடல் கொஞ்சம் சோர்வு, ரத்தம் அப்படின்ற இடத்துல கொஞ்சம் அப்படியே ரத்தம் கம்மியாகுது, பிபி ஏறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயமாக இருக்குது. ஹெல்த்தை ரொம்ப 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 பார்த்துக்கணும். நிறைய முடியும்னா இளநீ வாங்கி தானம் பண்ணுங்க, இல்லை நீங்கள் இளநீ குடிங்க. இளநீர் தானம் செய்யக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய புண்ணியங்கள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. குருவுடைய நகர்ச்சி 15ஆம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி இனம் புரியாத ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஒரு நம்பிக்கை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சேன்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப நிறையா இருக்குது. நிறைய ஊர் மாறலாமா, இடம் மாறலாமா, அந்த ஊருக்கு போகலாமா, இந்த ஊருக்கு போகலாமான்னு சொல்கிறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது கைமேல் பலனாய் காத்திருக்கிறது. நிறைய நண்பர்களுடைய பேச்சு, நண்பர்களுடைய மகிழ்ச்சி, உங்களை பற்றி அப்படியே பெருமையாக பேசுறது, அதை கேட்டு பூரிச்சு போகிறது. ஏன்னா புதன் அப்படின்னாலே நண்பர்கள் கொடுக்கக்கூடிய வீடு, அங்கே வந்து குரு வேற வராரு அப்படின்ற போது அதை ஆக்டிவேட் பண்ணி விடுவார். நிறைய வந்து ஆன்லைனில் கற்றுக்கிறது, நிறைய வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது, எல்லாத்தையும் இந்த கிராஃப்டில் போட்டு வச்சுக்கிட்டு வாங்கணும் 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 பார்க்குறதெல்லாம் அப்படியே போயிட்டு பேஸ்கெட்டில் ஃபில் பண்ணுறது, நைட்டு 12 மணி ஆனாலும் தூங்காமல் இருந்து மொபைலை பார்த்து அப்படியே வந்து அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி சிந்தனைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கிறது. What next, what நெக்ஸ்ட்ன்றது தான் தாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த what next அப்படின்றதுக்கான சொல்யூஷன் கிடைப்பதற்கான மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போகிறது. எல்லாமே பாசிட்டிவாக இருக்குங்க. நெகட்டிவ்னு பார்த்தா ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, தேவையில்லாமல் எரிச்சல் பட்டுக்காதீங்க. இதுதான் இப்போதைக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி நண்பர்களால் மகிழ்வு, குடும்பத்தினரால் ஒரு சந்தோஷம், பிள்ளைகளால் ஒரு பெருமை, கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது, நிறைய விதவிதமாக சமைச்சு நீங்களே சாப்பிட்றது, இல்லை 4 பேருக்கு கொடுக்கறது, குழந்தைகளோடு ஒரு இணக்கமாக இருந்தது, குழந்தைகளை கொஞ்சிறது, குழந்தைகளோடு ஒரு பக்கத்து வீட்டு பிள்ளையா இருந்தாலும் ஏற்ற வீட்டு பிள்ளையா இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு ஓடி வந்து அதை வந்து அப்படியே அரவணைக்கிறது, இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நிறைய பூ பார்க்க போகிறீங்க, அப்படியே செடி கொடியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போக போகிறீங்க, நிறைய ஊஞ்சல் ஆட போகிறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க நிறைய ஊஞ்சல் பார்ப்பதற்கான வாய்ப்பு, அதில் ஏறி அமர்வதற்கான வாய்ப்பு, ஏதாவது பார்க்கு போனால் உங்கள் பிள்ளைங்களோட சேர்ந்து நீங்களும் உட்காந்து அப்படியே ஆடுறது, கீழே சறுக்கிறது, இன்னும் மனசு சந்தோஷமாக இருந்தால் இந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். சும்மா போய் அப்படியே உட்காந்து போமா, பார்க்கில் அப்படியே சோகமாக தானே உட்காந்து மனசெல்லாம் வச்சுக்கோ, என்ன பண்ணுவோம், ஒரு டேபிள் போய் சோகமாக மனசு சந்தோஷமாக இருந்தால் நம்ம குழந்தையா மாதிரி குதூகலிக்க ஆரம்பிச்சிருவோம். குருநாளே குழந்தை தான். அவர் இந்த தடவை மிதுனம்ன்ற வீட்டுக்குள்ளே வரும்போது நீங்கள் குழந்தையா மாதிரி குதூகலிக்கக்கூடிய அத்துணை விதமான அமைப்பும் இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாட்டு கேட்க போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆட்டம் ஆட போறீங்க, டான்ஸ் ஆட போறீங்க, சிரிக்க போறீங்க, லைஃப்பை கொண்டாடி மகிழ போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம், ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கவனம் தேவை. கொஞ்சம் அவர்கிட்ட இருந்து தேவையில்லாமல் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் வர்றது, தேவையில்லாமல் ஒரு சின்ன சின்ன அந்த ஊடல் அப்படி சொல்லாமா, அது இல்லாட்டி எப்படி வாழ்க்கை நல்லாயிருக்கும், ஒரு குட்டி குட்டி ஊடல் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வேற ஒன்றும் பெருசாக பாதிப்புலாம் எனக்கு தெரிஞ்சு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒன்றுமே இல்லை. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டம் தான். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் முடியும் அப்படின்னா குருவாயூர்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணனை வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லாட்டி இருக்கவே இருக்கா என் ஆத்தா மதுரை மீனாட்சியை பிடிச்சிக்கோங்க. மதுரை மீனாட்சி வழிபாடு கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை இயக்கி அதன் மூலமாக ஒரு செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அத்துணை வாய்ப்புகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா ஒரு தடவை மீனாட்சி அம்மனை போய் சல்யூட் பண்ணிட்டு வாங்க. இல்லை அவள் படத்தை வச்சு தானோ அவளோட பேசுங்க. பேசும் தெய்வம் அவள் நின்று உங்ககிட்ட உங்களுடைய குறையெல்லாம் கேட்டு உங்களுக்கான நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, இங்க படிக்கிற குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை கொஞ்சம் விளையாட்டு மோகம் தான் அதிகரிக்க போகுது. பார்த்துக்கலாம், அதான் அடுத்த வருஷம் இருக்குல்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இது கிராஸ் ஆக போகுது. நீங்கள் ஒரு 25 வயதிலிருந்து 35 வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய வந்து இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம் இதை பற்றிலாம் யோசிக்க போறீங்க. வேலையில இது வரைக்கும் இருந்த தேக்க நிலை அப்படிலாம் நிவர்த்தியாகி ஒரு நல்ல நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகிறது. நீங்க 35 வயதிலிருந்து 45 வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த சந்தோஷமா இருக்க போறீங்க. நான் சொன்னேன்ல, இந்த பார்க்கில் போய் ஊஞ்சல் ஆடுறது, நிறைய பாட்டு கேட்கறது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை புகழ்றதை கேட்டு சந்தோஷமா இருது, ரொம்ப நாள் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த உறவுகளிடம் பேசுதல், மன மகிழ்ச்சியா இருக்கிறது, இதுவா அதுவா யோசிச்சுட்டு இருந்த நல்ல மாதிரி இதுதான் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது, கிடைச்சிருன்ற ஒரு நம்பிக்கை வருது, இதெல்லாம் இருக்கு. மீனாட்சியை பிடிச்சிக்கோங்க, சூப்பரா இருப்பீங்க. இந்த வயதில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். நீங்க ஒரு 50 வயதுலேருந்து 60 வயதுக்குள்ள இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்க த்ரோட் இஎன்டியை வந்து பார்த்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. கொஞ்சம் தொற்று நோய் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதை பார்த்துக்கோங்க. கணவருடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அவசியம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. 60 வயதுலேருந்து 70 வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க சந்தோஷங்க, பேரம்பேத்தியோட சந்தோஷமா இருக்க போறீங்க. பிள்ளைங்க வந்து கொடுக்க போறாங்க, நிறைய சேமிப்பு உயர போகிறது, நிறைய பேர் நீங்க சொல்ற பேச்சு கேட்க போறாங்க, நீங்க நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க, நிறைய கலகலகலன்னு சிரிச்சு பேச போறீங்க. சந்தோஷம் மேலோங்க கூடிய காலகட்டமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி குழந்தையாய் மாதிரி குதூகலிக்கன்னு என்ன பண்ணணும், பேரம்பேத்தியோட டான்ஸ் ஆடணும், பேரம்பேத்தியோட ஊர் சுத்தணும், இதெல்லாம் நடக்க போகுது. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த தடவை மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மேன்மையை தரக்கூட வழிபாடாக இருக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதத்தில்.